Welcome to V four Multi Millets and Spices. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி, பூரி, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் ஒரு அல்டிமேட்டான சைடிஷ்ஷாக பாசிப்பருப்பு குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? குருமா செய்கிறதுக்கு அரை மூடி தேங்காவை இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, சீரகம் ஆட் பண்ணிவிட்டு பத்து முந்திரி சேர்த்துட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மூணு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். குக்கரில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் பட்டை, கிராம்பு, லவங்கம், அன்னாச்சிப்பூ, ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா ஹீட் பண்ணிடுங்க. இப்போ ரெண்டு வெங்காயத்தை இது மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை இதோட ஆட் பண்ணிவிட்டு இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள், ஒன் டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இப்போ நமக்கு தே குருமாக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. பாசி பருப்பை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குருமாக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு நாலு விசில் வர்ற அளவுக்கு நல்லா வேக விட்டுக்கோங்க. நாலு விசில் விட்டாச்சு. இப்போ மூடியை திறந்தோம் அப்படின்னா கம கமன்னு பாசிப்பருப்பு குருமா ரெடி ஆயாச்சு. கொத்தமல்லி தூவிட்டு நல்லா கிண்டி இறக்குனீங்க அப்படின்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் பக்காவான அதே நேரத்தில் ஹெல்த்தியான பாசிப்பருப்பு குருமா ரெடி. இந்த குருமா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.